Ranipet Bharathi Nagar பகுதியில் மாவட்ட திமுக தலைமை அலுவலகத்தில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் 101-வது பிறந்த நாளை முன்னிட்டு ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே.எல்.ஈஸ்வரப்பன் மற்றும் திமுக மாநில சுற்றுச்சூழல் துணை செயலாளர் வினோத்காந்தி சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு புஷ்ப மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் காலை சிற்றுண்டி மற்றும் இனிப்பு ஆகியவை வழங்கி பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.